Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச ஆய்வாளர், எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ட்ரம்ப்பை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஊடகத்தில் தொடர்ச்சியாக trump குறித்து விவாதங்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெச் ஒன் பியின் விசாலாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு யாராவது வரதா இருந்தால் அவங்களுக்கு சுகர் இருக்கக்கூடாது, ரத்த அழுத்தம் இருக்கக்கூடாது, ஆளு குண்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லும்போது பலர் கேட்குறாங்க, அப்போ நீ அடுத்த நாட்டுக்கு போக முடியாது, குண்டா இருக்கும்போது நீயே ஆள் உடல் பருமனா தானே இருக்க, உன்னை எப்படி தென்கொரியா வடகொரியாலெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிண்டலாக போடுறாங்க. இப்படி ஒரு ரூல் இதுவரையும் உலகத்தில் எந்த நாடுமே தன் நாட்டிற்குள் வருவதற்கான கட்டுப்பாடாக இப்படி ஒரு விதிகளை வைத்ததில்லை. இப்படி போடுவதன் மூலமாக அமெரிக்காவுக்கு என்ன லாபம்னு பார்க்குறாரு. இல்லை குண்டா இருக்கவங்களும் சுகர் பேஷண்ட்டும் அங்கே வர்றதுனால என்ன அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ந்துரும்னு அவர் நினைக்கிறார். ஃபர்ஸ்ட் சரி தப்புங்கிறத தாண்டி அது என்ன, இது இதனால என்ன, யாருக்கா ஒரு விஷயம் சொன்னா யாருக்காவது லாபம் இருக்கணும்ல, இதுல என்ன லாபம் இருக்கு, எதனால இப்படிலாம் அவர் பேசுறாரு?
அது மீண்டும் நான் வந்து கமலா ஹாரிஸை தான் இங்க நினைவுபடுத்த விரும்புகிறேன். தேர்தல் சமயத்தில் கமலா ஹாரிஸ் சொன்ன அந்த வாக்கியம் இன்னைக்கு நிஜமாக இருக்கிறது. ஒருவேளை trump ஜெயித்து விட்டால் உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டபோது கமலா ஹாரிஸ் சொன்ன வரலாற்று சிறப்பு மிக்க அந்த கோட் இதுதான். ஒருவேளை trump ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற்று விட்டால் இந்த உலகம் அவரை பார்த்து கைகொட்டி சிரிக்கும், அமெரிக்காவே தலை குனிந்து நிற்கும். இது கமலா ஹாரிஸ் சொன்ன ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் பத்திரிகைகள் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் அந்த வீடியோவையும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன அர்த்தம் என்றால், இப்போ ட்ரம்ப்புடைய இந்த கேலிக்கூத்தான ஒரு செயல்பாடு. இன்னைக்கு america, நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் america தான் வல்லரசு. பொருளாதாரத்தில் இன்னைக்கு நம்பர் ஒன் நாடு america தான். இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு பொருளாதார சிக்கல்கள் அமெரிக்காவை தொடாமல் இல்லை. இன்னைக்கு குளோபல் குளோபலைசேஷன் என்று சொல்லுகின்ற வார்த்தை கூட அமெரிக்காவோட தொடர்புடையது தான். அப்ப america என்கிற ஒரு வளர்ந்த நாடு, பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடு, அணு ஆயுதத்தில் வளர்ந்த நாடு, இதனுடைய அதிபராக இருக்கின்ற trump ஒரு எப்படிதான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆள் தான். ஆனால் அவருடைய நடவடிக்கை ஏன் இப்படி ஒரு கேலிக்கூத்தாக இருக்கிறது முக்கியமானது. நீ சொன்னீங்க, இனி அமெரிக்காவுக்குள்ள உள்ள நுழைஞ்சா கூட சுகர் இருக்கான்னு செக் பண்ணுவோம், டயபெட்டிக் இருக்கான்னு பார்ப்பாங்க, ஒபிசிட்டி இல்லை.
அது தூதரகங்களே செக் பண்ணிடுவாங்களா?
இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படிங்க சாத்தியமா? அதுக்கு தான் எதிர்ப்பு வந்தவுடனே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அப்ப இது போன்ற நோய்கள் உள்ளவர்கள் தங்கள் சேவை தாங்களே பார்த்துக்கணும். இப்போ என்ன அர்த்தம்னா, பொதுவாக வந்து ஒரு ஹெல்த் சம்பந்தப்பட்ட சுகாதார செலவுகளை america தான் அரசு உடைய சார்ந்து இருக்கிறது. இப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அங்கே வந்து கம்பல்ஷன், அது வந்து ஒரு கட்டாயம் பேரில் எல்லோருக்குமே இன்சூரன்ஸ் இருக்கும் அமெரிக்காவில். ஒரு குடியுரிமை கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் வந்து உள்ள இந்த நீங்கள் ஒரு விசால வந்து உள்ளே வந்தால் கூட இன்சூரன்ஸ் இருக்கான்னு முதல்ல கேட்பாங்க. அந்த இன்சூரன்ஸுடைய செலவுகளை யார் ஏற்றுக்கொள்வது? பெரும்பாலான மக்களுக்குடைய இன்சூரன்ஸையும் அதனுடைய நிறுவனங்களை எங்க america அரசு ஏற்றுக்கொள்கிறது. அப்போ வந்து அது ஒரு பெரும் செலவு தான். ஆனால் டயபெட்டிக்கு ஒபிசிட்டினாலனா அப்படி பார்க்கும்பொழுது america குடிமக்கள் தான் அதிகமான ஒபிசிட்டியில பாதிக்கப்பட்டிருக்கான். நீங்க பார்க்கும்போது நீங்க america க்குள்ள போறவன் இல்லை, america குடிமகன்.
பர்கர், பீஸா.
இன்னைக்கு உலக அளவுல வந்து ஒபிசிட்டியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா america வை சார்ந்தவர்கள். அப்ப ஏற்கனவே ஒபிசிட்டிக்காக அதிகம் செலவு செய்யறது america. அப்ப ஏன் இப்படி போடணும்? ஏன்னா ஒரு விதமான ஒரு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றது தான்.
இல்ல, இப்ப வெளிநாட்டிலிருந்து போய் சுகர் வந்தா america அரசே அவங்களுக்கு இலவசமா பாத்துருதா?
அல்லது நீங்க வந்து எந்த விசால போறீங்க, அந்த அந்த லேபர் விசால போறீங்க, ஐ மீன் அந்த அவங்களோட ஒர்க்கிங் விசால போறீங்கன்னு வைங்களேன்.
ம் ம் ம்
அந்த விசால போனா கண்டிப்பா அந்த ஹெல்த் பொறுத்தவரை அரசுடைய பொறுப்பு தான்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்போ அந்த செலவுகள் இருக்கிறது. அதுக்காக தான் இப்போ விசா சார்ஜஸ் அதிகப்படுத்தினாங்க, அது வேறு. ஆனால் இது ஒரு காரணம் அல்லன்ற. என்ன காரணம், ஏன் trump இந்த வார்த்தையை பயன்படுத்தணும்? எங்க இது ஒரு பெரிய செலவாங்க. இன்னைக்கு வந்து ஜிடிபியில நம்பர் ஒன் america உலக அளவுல, கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ட்ரில்லியன் சொல்றாங்க. பெரிய அளவு ஜிடிபி. இப்போ நம்ம இந்தியாவுடைய ஜிடிபி பார்த்தீங்கன்னா இன்னும் நாளை தாண்டலை, நம்மளை விட பத்து மடங்கு பொருளாதாரம் மேம்பட்ட ஒரு நாடு. அப்ப இதை ஏன் trump சொல்லணும் அப்படின்றால், சமீப காலமாக ட்ரம்புக்கு ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடி, தோல்வி. இப்ப நீங்க உலக அளவில் பல்வேறு நாடுகளோடு இப்ப ட்ரம்புக்கு நெருக்கடி, மெக்சிகோடு ஏற்கனவே நெருக்கடி, கனடாவோட நெருக்கடி, கொலம்பியாவோட மல்லு கட்டுறாரு, ஈரானோட நெருக்கடி, இந்தியாவோட நெருக்கடி, சைனாவோட நெருக்கடி, அதையும் மீறி இப்ப ரஷ்யாவோட அவருக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தும் கூட வந்து சீனால போய் அவர் ஒப்பந்தம் போட்டார்.
ஆமா,
ஒரு வருட ஒப்பந்தமாவது போடுங்க, அந்த இயற்கை வாயு சம்பந்தமான ஒப்பந்தங்களை போட்டார். எல்லா இடத்துலையுமே அவர் ஒரு தன்னை தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அது எல்லாத்தையும் விட இந்த நியூயார்க் மேயர் தோல் தேர்தலில் தோல்வி என்பது அவர் ரொம்ப பலவீனப்படுத்தியிருக்கு, ரொம்ப பலவீனப்படுத்தியிருக்கு.
மம் மம்தானியோட வெற்றி.
இன்னும் சொல்ல போனால் அதில் இன்னும் ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். மேயர் தேர்தலில் ரெண்டு கட்சி போட்டி, குடியரசு கட்சி, அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிப்பப்ளிக் கட்சி, ரெண்டு தான் போட்டி, ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சி. trump அடிப்படையில் குடியரசு கட்சி சார்ந்தவர், ஆனால் வெற்றி பெற்ற மம்தானி வந்து டெமோக்ராட்டிக் கட்சியை சார்ந்தவர். ஆனால் இரண்டாம் இடம் கூட குடியரசு கட்சி வரல.
ம் ம்
உங்களுக்கு தெரியும், மூன்று பேர் போட்டியிட்டாங்க. அதுல குடியரசு கட்சியில் போட்டியிட்ட கார்டியல் சில்வா, அவர் தான் குடியரசு கட்சியை போட்டியிட்டவர், அவர் தான் ட்ரம்போட ஆதரவாளர். ஆனா அவர் ஏழு விழுக்காடு கூட ஓட்டு வாங்கல. நல்லா புரிந்து கொள்ளணும்.
ம்
கடைசி நிமிஷத்துல தெரிஞ்சு போச்சு சில்வா தோத்து போயிடுவான்னு. கடைசி நேரத்தில் சில்வா தோத்தாலும் பரவாயில்ல, இந்த ஜோ ஜோர்தான் மம்தானி ஜெயிச்சிடக்கூடாது, சுயேட்சையாய் நிற்கின்ற ஆண்ட்ரு குவாவோ ஜெயிச்சிடலாம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க
ஓ, யார் இவங்க? குடியரசு கட்சிக்காரங்க, trump கட்சிக்காரங்க.
குடியரசு கட்சி சார்ந்தவங்க.
ஆ.
ஆண்ட்ரு குவாவோ ஒரு செக்ஸ் அபியூஸ்ல மாட்டின கேஸ்ல மாட்டினவர்.
ம்
இன்னும் சொல்ல போனா இந்த ஆண்ட்ரு குவாவோ ஹோமோசெக்ஸில் மாட்டியவர்.
ம்
அதுல ஏற்கனவே வந்து ஏற்கனவே trump பேரெல்லாம் அடிபிடிச்சு அதை மாட்டினவர், பெரிய பணக்காரர்.
ஹோமோசெக்ஸ் america ல குற்றமா?
அதாவது அடிப்படையில் வந்து குற்றம் தானே உங்களுக்கு அங்க, அதாவது பைபிள் நம்பிக்கையின்படி குற்றம் தானே.
அது கிறிஸ்தவ பைபிள் நம்பிக்கைப்படி நம்பிக்கைப்படி
அதனால தானே வந்து இன்னும் சொல்ல போனா ரிபப்ளிக் கட்சி வந்து இந்த விஷயத்திலே தடுத்து தானே இப்ப இன்னைக்கு பேசியிருக்காங்க.
ஏன்னா trump அந்த நம்பிக்கை உடையவர்.
ஆமா, கூடாதுன்னு சொல்லுவார்.
அவர் ஹோமோசெக்ஸ் கூடாது, அந்த நம்பிக்கை உடையவர்.
ஆனா அவர் மேலதான் அந்த குற்றச்சாட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் அவர் மேல குற்றச்சாட்டு இருக்கு, ஏற்கனவே உள்ள அந்த கேஸ் எல்லாம் இருக்கு.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது அதை நீக்கணும்னு சொல்லிலாம் நீதிமன்றம் போய் நீக்கினாங்க. அது ஒரு பக்கம். இந்த ஆண்ட்ரி குவாமோ வந்து பாத்தீங்கன்னா இதில் சம்பந்தப்பட்டவர்னு சொல்றாங்க. அவர் சுயேட்சையா நின்றார். அவர் வந்து ஒரு அட்டர்னி ஜெனரல், அவர் சுயேட்சையா நின்றார். அவருக்கு இறுதிய நேரத்துல வந்து இவராவது ஜெயிச்சிடணும், ஒரு இல்லீகல் இமிகிரண்ட் ஜெயிச்சிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஜோஹரான் வந்து ஒரு இல்லீகல் இமிகிரண்ட். அதாவது கமலா ஹாரிஸையே வந்து வந்தேரின்னு சொன்னார்ல ஆரம்பத்துல, உங்களுக்கு தெரியும்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கமலா ஹாரிஸே வந்து ஒரு வந்தேரி அப்படின்னாரு. அதற்கு கமலா ஹாரிஸ் என்ன சொன்னாங்க, நான் வந்தேரிலாம் கிடையாது, இங்கே பிறந்தவ தான், இந்த இந்த america வே வந்து குடியேறிகள் நாடு தான் அப்படின்னு சொன்னாங்க. இதே பிரச்சனை இந்த ஜொஹரானுக்கு வந்துச்சுல. ஜொஹரான் சொன்னாரு, இவரும் வந்தேரி தான், வந்தேரிகள் இந்த தேசத்தை ஆள்வதா அப்படின்ட்டு trump இப்ப பேசினார் நியூயார்க்ல. அதுக்கு இந்த ஜொஹரான் என்ன பதில் கொடுத்தார், ஒட்டுமொத்த america வே வந்தேரிகள் நாடு தான், வந்தேரிகளால் கட்டமைக்கப்பட்டது தான் அப்படின்னு பேசினார். அதையும் மீறி தான் இந்த ஜொஹரான் வெற்றி பெற்றதை நம்ம பார்த்தோம். இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ ஒரு ட்ரம்ப்புடைய ஆதரவு பெற்றவர்கள் கூட இன்னைக்கு மேயர் தேர்தலில் வெற்றி பெறல. இப்ப கூட திருப்பி இந்த விவேக் ஓபசா விவேக் ராமசாமின்னு ஒருத்தர் வந்து இப்ப வந்து கவர்னர் தேர்தலில் நிற்கிறார். அவர் ஏற்கனவே வந்து ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து போட்டியிட்டவர் சுயேட்சையா. அவருக்கு ஆதரவு கொடுக்க இப்ப வர்றார். யாரு? trump. இல்ல இல்ல நான் வந்து விவேக்குக்கு ஆதரவு கொடுக்கலாம். அதாவது எப்படின்னா, நம்ம வந்து இப்போ இந்த வந்தேரிகள் சொன்னது கூட அங்க வெற்றி பெறல அப்படின்னு சொன்னோடனே விவேக் ஆதரிச்சு பேசுறாரு trump. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒட்டு மொத்தமா ட்ரம்புடைய மனநிலையே இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. எப்படின்னா, என்ன அது ஒரு நாளுக்கு நிமிஷம் நிமிஷம் ஸ்டேட்மெண்ட்டை மாத்துறாரு. ஆஹ் இப்ப ஜோஹரான் வெற்றி பெற்ற உடனே பைத்தியம் பிடிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து america வுடைய பத்திரிகைகள் இன்னைக்கு ஹெட்லைன் எழுதுவது என்னன்னா, இன்னைக்கு வந்து ஜொஹரான் மம்தானியுடைய வெற்றி ட்ரம்பை பைத்தியம் பிடிக்க வைத்து விட்டது அப்படின்னு தான். ஏன்னா நியூயார்க்குங்கிறது இருக்கிற ஐம்பத்தி ஐம்பது மாநிலங்களில் மிக முக்கியமானது, பணக்கார மாநிலம். உங்களுக்கு சொல்ல போனா நியூயார்க்கு தான் வந்து அந்த இதுதான் பெரிய பணக்கார மாநிலம். அதுல தோல்வி என்பதை ஏத்துக்கல. ஏன்னா அடிப்படையில் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நியூயார்க்ல மட்டும் ஏகப்பட்ட trump டவர் இருக்கு.
இந்த இந்த மம்தானி ஒரு பிரச்சாரம் போது ஒன்று சொன்னாரு, நான் வந்து ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப விலை கம்மியாக வீடு கொடுக்க போறேன். ஏன்னா வந்து நியூயார்க்கில் வந்து பெரிய பெரிய வீடுகள் வாடகைக்கு எடுப்பது என்பது பெரிய கடினம். ஏன்னா ஒரு வாடகைக்கு போனாவே பல லட்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ நான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்க நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஹவுசிங் போர்டு கட்டி கொடுக்க போகிறேன். அப்போ நிருபர்கள் கேட்டாங்க, எப்படியா கொடுப்ப, நியூயார்க்குங்கிறது ரொம்ப காஸ்ட்லி நகரமாச்சேன்னு. இப்போ என்ன தெரியுமா சொன்னார், பெரும் பெரும் பணக்காரங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய நூறு மாடி இரநூறு மாடி கட்டடங்கள் இருக்கு, நீங்கள் எங்கே திரும்பினாலும் trump டவர்னு இருக்கு, இவர்களிடமிருந்து வசூல் செய்து கட்டி கொடுப்பேன்லாம் சொன்னார். இதெல்லாம் சரியான கோபத்தை ஏற்படுத்திச்சு ட்ரம்புக்கு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து மம்தானி, இந்த ஜொஹரான் மம்தானி வெற்றி பெற்றது என்பது இன்னைக்கு ட்ரம்புக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய ஒரு ஈகோ தொற்றிருக்கிறது, பெரிய கோபத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. அப்ப இன்னைக்கு இது போன்ற நிகழ்வுகள் இன்னைக்கு அங்கு மிடில் கிளாஸ் அமெரிக்கர்களை இன்னைக்கு ட்ரம்புக்கு எதிராக மாட்டிருக்கிறது. இப்ப வந்து மம்தானி சொன்னது சரிதானே, அப்போ வந்து trump போன்றவர்கள்லாம் வசதி படைத்த ஆட்களுக்கு தான் இன்னைக்கு சாதகமா இருக்காங்க, ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அங்கே நடுத்தர மக்களுக்கான ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்திருக்கிறது. அடுத்து முக்கியமானது, இதை சொன்ன உடனே இப்ப trump அறிவிப்பு என்ன தெரியுமா கொடுத்துருக்காரு, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் முடிஞ்சது, இந்த மாதிரி ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு மம்தானிக்கு. trump கொடுத்த அறிவிப்பு, வெள்ளை மாளிகையிலிருந்து வந்த அறிவிப்பு என்னன்னா, நடுத்தர மக்களுக்கு நான் வந்து வருடத்திற்கு இரண்டாயிரம் டாலர் கொடுக்க போறேன், நம்ம ஊர்ல மாதிரி. அதாவது இரண்டாயிரம் டாலருங்கிறது கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் ரூபா ஊக்கத்தொகை கொடுக்க போறேன். இது மாதம் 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 ஒன்னே முக்கால் லட்சம் நான் ரெண்டாயிரம் டாலர் கொடுக்க போறேன். அப்ப இது இது என்ன மாற்றம் என்றால், நம்ம வந்து இப்ப நம் நம்மளுடைய பிம்பத்தை மாத்திக்கணும், நமக்கு வந்து செல்வாக்கு குறையுதுங்கிற அந்த அந்த பிம்பம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப என்ன நிலைமைனா, இன்னைக்கு சர்வதேச அளவிலும் அவருக்கான பிம்பம் சரிந்திருக்கிறது, உள்நாட்டு அளவிலும் அவருக்கான பிம்பம் குறைந்திருக்கிறது. சர்வதேச அளவில் சைனாவோட போய் வலுக்கட்டாயமா காத்திருந்து தென்கொரியால உட்கார்ந்து பூசான் நகரத்துல சிங்பிங்குக்காக வெயிட் பண்ணி ஒப்பந்தம் போட்டார்ல, அதுல இன்னைக்கு அவருக்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஏடா சீனாவோடவே வந்து காத்திருந்து இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டாரே அப்படின்னு சர்வதேச அளவில் அவருக்கான மதிப்பு. இரண்டாவது, இன்னைக்கு மேயர் தேர்தலில் நியூயார்க் நகரமே இன்னைக்கு அவர் கைவிட்டு போனது என்பதும் அவருக்கான மிகப்பெரிய சரிவு. அப்ப அந்த இரண்டும் சேர்த்து தான் நீ சொல்றீங்கல்ல, இனிமே வந்து ஒபிசிட்டி உள்ளவங்க உள்ள வர வேண்டாம், அதாவது டயபெட்டிக் உள்ளவங்க உள்ள வர வேண்டாம், அப்படி வந்தால் என் செலவை நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று எழுதி கொடுத்து விட்டு வரணும்னு. இது வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேஷன் தான். அதாவது அந்த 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 பிரச்சனையை மாத்திராராம். நீ நல்லா கவனிக்கணும், பெரிய பெரிய தப்பு பண்ணவங்க எல்லாம் உங்களை கவனத்தை திருப்புறதுக்கு கோமாளித்தனமா நடந்துக்குவாங்க. எல்லா இடத்தையும் பொருத்தி பார்க்கலாம், பெரிய தப்பு பண்ணிடுவாங்க. ஆனா உங்களை பத்தி வேற விஷயம் பேசணும்னா நீங்க ரொம்ப கேவலமா ஒரு விஷயம் செய்யணும்.
ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயத்தை செய்யணும். உங்களை பார்த்து சிரிக்கணும் அவங்க, ஏய் இவ்வளவுதான்டா இவன் அப்படின்னு சொல்வதன் மூலமா அந்த பெரிய விஷயத்தை மறந்துடுவாங்க. அது மாதிரி ஒரு அட்டென்ஷன் கிரியேஷன் தான் இன்னைக்கு வந்து trump என்ன செய்யறாரு, டயபெட்டிக் உள்ளவங்களாம் உள்ள வர வேண்டாம், ஒபிசிட்டி உள்ளவங்களாம் உள்ள வர வேண்டாம்.
ஓ, மம்தான்ட்டு மம்தானி வான அடியை ஒரு திசை திருப்புறதுக்கான ஒரு விஷயமா பாக்குறீங்க.
முடியல, அவருடைய தோல்வி தாங்க முடியல.
ம்.
எங்க அவர் கட்சிக்காரனே ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, சுயேட்சையா ஜெயிச்சிடட்டும்.
ஒரு சுயேட்சை
அவன் சொல்ல போனா அவன் ஏற்கனவே வந்து ஹோமோசெக்ஸ்ல பாதிக்க அந்த பேர் உள்ளவன், அதை பத்தி கூட கவலைப்படலை. ஆனா அவன் அமெரிக்கன், அவன் வந்து இங்க வெள்ளை நிறம். அது america என்னதான் இருந்தாலும் இந்த இனவாதமும் இப்படிப்பட்ட வலதுசாரி சிந்தனையும் உடையவர்களுடைய பெரிய விஷயம் இல்லைங்க.
அங்க ஒபாமா வந்தது பெரிய விஷயம்தான்.
ஒபாமா ஒரு தடவை வரல, ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவர் அங்க சட்டம் கான்ஸ்டிடியூஷன் வந்து மூணாவது தடவை நிக்க முடியாது, அதனால அவர் நிக்கல. அப்போ அது ஒரு பெரிய விஷயம்தான். அப்ப இந்த மக்கள் அடிப்படையில் நீங்க வந்து அதிபருடைய மனநிலையை பிரதிபலிக்கல. இப்ப இன்னும் சொல்ல போனா நியூயார்க்லேயே பாருங்க, அங்க வந்து இதே ம மம்தானி என்ன சொன்னாரு, நான் வந்து பாலஸ்தீனருக்கு ஆதரவா இருக்கேன்னு கூட சொன்னாரு. ஆஹ் இஸ்ரேலுடைய இந்த செயலை நாங்கள் எதிர்க்கிறேன்னு சொன்னாரு. பிரதமர் modi யை நான் வெறுக்கிறேன்னு சொன்னாரு. இதுவுமே எல்லாமே அவருக்கு எதிரான விஷயம் தானே. ஆனால் அங்க இருக்கின்ற அமெரிக்க இந்தியர்கள் எப்படி வாக்களிச்சாங்க, அங்க இருக்கின்ற அமெரிக்க யூதர்கள் எப்படி வாக்களிச்சாங்க, அது முக்கியமானது இல்லை. ஆனா அதுக்கு இன்னைக்கு இந்திய ஊடகங்கள் சொல்லுகின்ற செய்தி நீ பார்த்தா தெரியும், அவன் வந்து இந்திய வம்சாவளி கிடையாதுன்னு கூட சொன்னாங்க. அது மீரா நாயர் என்கிற இந்து பெண்மணியுடைய மகன். ஏயா அவன் குஜராத்தியுடைய மகன் தாயா, அதை கூட வசதியா மறந்துட்டாங்க பாருங்க. இந்த மம்தானிங்கிறவர் வந்து குஜராத்துக்காரன், ஆனா குஜராத்காரனா இருந்தாலும் அவன் முஸ்லீம். ஆனா அதை விட மீரா நாயர் என்கிற இந்துக்கு பிறந்தவன் சொல்றாங்க.
இல்லை, இப்ப இந்த இனிமே வரப்போறவங்க பாதிக்க போறாங்கன்னா இந்தியர்களுக்கு இது பெரிய பாதிப்பு தானே.
எது சொல்றீங்க?
சுகர் இருக்கவங்களாம் வர வேணாம்.
ஆமா, கடுமையான கோபத்துல இருக்காருல்ல எல்லார் மேலையும்.
ஆ ஆ
சரி, இந்த கோபம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ட்ரம்போட கோபம் என்பது நீங்க வெறுமனே சுகர் உள்ளவன் மேல உள்ள கோபம் இல்லைங்க, இந்தியர்கள் மீது கோபம்.
ஆ இந்தியர்கள் மீதே கோவமா?
எவெல்லாம் என்னை கடுப்பேத்துறானுங்க, கடுப்பேத்துறாங்க மயிலாடு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது வந்து கடுப்பேத்துறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எதிர், அதாவது பாருங்களேன், உங்களை முடிஞ்ச அளவுக்கு நான் எரிச்சல் படுத்த நினைக்கிறேன். எனக்கு இங்க நல்லது நடக்கல, எனக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற தலைவர்களும் நல்லது செய்யல, எனக்கு நோபல் பரிசு கொடுக்கல, எல்லா தலைவர்களும் எனக்கு வந்து குழி வெட்டுறாங்க, எல்லாருமே என் கூட உறவா இல்லை, எல்லோரும் என்னை வெறுக்கிறாங்க. இந்த என்னுடைய மக்களே எனக்கு நான் சொன்ன ஆட்களுக்கு ஓட்டு போடலை, நான் நிறுத்தின ஆளுக்கு வெறும் ஏழு விழுக்காடு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய மனம்.
அப்போ வெள்ளையர்களும் ஓட்டு போட்டு தானே மம்தானி ஜெயிச்சிருக்காரு.
எங்க வெள்ளையர்கள்னா கூட வெள்ளையர் எல்லோருமே வந்து இந்த மாதிரி வெறி பிடிச்சவங்க இல்லைங்க.
வெறி பிடிச்ச வெறி பிடிச்சவங்க.
இப்போ நான் அதான் சொல்றேன், இப்போ நம்ம இந்திய மக்கள் எத்தனை பேர் வந்து எண்பது எண்பது தொண்ணூறு தொண்ணூறு விழுக்காடு சகோதரத்துவம் பேசக்கூடிய மக்கள் தான், மதசார்பற்ற மக்கள் தான். இன்னும் நம்ம மதசார்பற்ற நாடு தான். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷய விஷயத்தை நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாலும் பெரும்பாலானவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறோம், அதுதான். அப்ப அந்த எண்ணப்பாடு ட்ரம்புக்கு எரிச்சலை கொடுக்குது, அது முக்கியமானது. இப்ப திருப்பி திருப்பி அவர் எங்க போய் நிற்கிறாருன்னா அவருடைய அந்த எரிச்சலை காண்பிக்கக்கூடிய இடம். இன்னைக்கு வந்து வெள்ளை மாளிகையுடைய செயலாளர் கரோலின், ஏற்கனவே கரோலின் தான் இப்ப பேசுறாங்க. கரோலின் அடிக்கடி இப்ப சொல்லுகின்ற வார்த்தை என்பது ட்ரம்புடைய மனநிலையே வந்து இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. கரோலின் சொல்லியிருக்காங்க, ட்ரம்புடைய மனநிலையை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, ஒரு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லாத ஒரு அதிபராக trump பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து நல்லதல்ல. ஏன்னா இன்னும் நாலு வருடம் யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்தான் அமெரிக்காவுடைய பிரசிடென்ட். அப்ப இவர் வந்து ஒரு மன நல்ல மனநிலையில் வைத்திருப்பது என்பது எல்லா அமெரிக்க குடிமக்களுடைய கடமை. ஏன்னா ஒவ்வொரு தேர்தலையும் இனி தோல்வி கண்டா அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு.
டேய் அவன் கொஞ்சம் பா, அதாவது அதான் வடிவேலு ஜோக்கு மாதிரி தான்.
ஏ விட்டுருங்கப்பா,
இப்போ ஒருத்தன் குத்துனானே உன்னை சரியா குத்தி இருக்க மாட்டானே, ஏன் அவன் புத்தி சுவாதனை இல்லாதவன் யா கண்ணா முன்னாடி குத்துவான், ஆமாங்க அப்படி மாதிரி அவனை கொஞ்சம் பார்த்துக்கோங்கய்யா, அவனை நீங்க பாட்டுக்கு அவுத்து விட்டீங்க, அவன் போய் ஏதாவது பண்ணிட போறான் அப்படின்னு.
இல்ல இல்ல அதைத்தான் கரோலின் வந்து இப்படி மறைமுகமாகவும் சொல்லி பார்க்குறாங்க. அதாவது சரியில்லை, மனநிலை சரியில்லை, இம்பேலன்ஸ்டா இருக்காரு, அதனால ஒரு ஜனாதிபதியை நம்ம பேலன்ஸ்டா வச்சுக்கிறது தான் நாட்டுக்கு நல்லது. புரியுதா? அதாவது எந்த நேரத்துல ஒரு கிறுக்குத்தனமா ஒரு வேலையை செஞ்சுட்டா யாருக்கு நஷ்டம் நான் கேட்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கிறுக்குத்தனமா பண்ண விட்டுறாதீங்க. நான்கு வருஷம் அவர் தான் ஜனாதிபதி, இருக்கிற நாலு வருஷமும் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டோட ஒரு நல்ல மனநிலையோட அவர் ஜனாதிபதியா பயணப்பட்டு முடிக்கட்டும். இப்ப திருப்பி திருப்பி அவரை வந்து நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்றது மூலமா அவர் ஏடா கூடமா செய்வது வந்து உங்களுக்கு தான் கெடுதலா முடியும். திருப்பி டாக்ஸை கூட்டுறாரு, டாக்ஸ் என்ன காரணம் அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுறாங்க. என்ன காரணம்? அது குறிப்பா நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்காங்க ஒரு ஒரு கட்டுரை. அடிப்படையில் trump வந்து ஒரு அரசியல்வாதி இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஆமா.
இரண்டாவது, அவர் கீழே எந்த அரசியல் தலைமை பதவியிலும் இருந்ததில்லை, ஒரு செனட்டரா இருந்ததில்லை. ஒரு செனட்டரா இல்லாத அமெரிக்க ஜனாதிபதி, ஒரு கவர்னரா இது வரைக்கும் பயணப்படாத அமெரிக்க ஜனாதிபதி, ஒரு நகரத்தின் மேயராக பணியாற்றாத அமெரிக்க ஜனாதிபதி. சொல்லப்போனா இப்ப நம்ம இந்திய பாணியில் சொல்லப்போனா அவன் எம்எல்ஏவே இல்லைங்க, எம்பியே ஆனது இல்லைங்க, டைரக்டா பிஎம்ங்க.
ம், ம்.
ஒரு எம்எல்ஏ ஆகாம ஒரு கவுன்சிலர் ஆனதில்லை.
இல்ல, உலகம் முழுவதும் வலதுசாரிகள் அதிகாரத்துக்கு வந்தது இப்படிதான். இப்ப நீங்க ராஜாஜி இருக்கார்ல, ராஜாஜி வந்து மக்கள் ஆதரவு பெற்று முதலமைச்சர் ஆகல. ஆனா காமராஜர் மக்கள் ஆதரவு பெற்று முதலமைச்சர் ஆனார். அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா. ஆனா ராஜாஜி பாருங்க, ரெண்டு முறை இருந்தப்ப மக்கள் ஆதரவு பெற்று அந்த மாதிரி வரல. இந்த நியமன முறை, அந்த படித்தவர்களுக்கான கோட்டா, இப்படிதான் வருவாரு. ராஜாஜியை முன்னிறுத்தி காங்கிரஸ் எலெக்ஷனை சந்திச்சதே கிடையாது. இவர் தான் முதலமைச்சர்.
ஏன் இப்ப நிதியமைச்சர் எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்க?
ஆஹ் நிர்மலா சீதாராமன் எப்படி இருக்கிறாங்க, ஈவன் மன்மோகன் சிங் கூட அந்த வகையறா தான்.
இப்ப என்னன்னா அவர் மன்மோகன் சிங்கும் அப்படிதான். ஆனால் ஒரு சிலர் வேணா விதிவிலக்கா வச்சுக்கலாம், அது ஒண்ணு ரெண்டு பேர், அது கூட தவறு தான் என்னை பொறுத்தவரை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் வரணும், அதுதான் மக்களாட்சி தத்துவம். நீங்க அவரை ஏன் பிரைம் மினிஸ்டர் ஆக்கியிருக்கணும்? நிதி மன்மோகன் சிங் அவர்கள் கூட நீங்கள் வந்து ஒரு நிதியமைச்சகத்துடைய ஆலோசகரா வச்சுக்க வேண்டியதுதானே.
ம்
அடிப்படையில் தப்பு தான்,
மக்களே சந்திக்காத ஒருத்தர் எப்படிங்க அமைச்சரா இருக்க முடியும்?
அமைச்சராக முடியும். அதுதான் அப்படி.
அதே ட்ரம்பானி தான் trump.
ஏ இப்ப மன்மோகன் சிங் அவர்களே வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி இல்லைன்னு நம்ம சொல்றோம். அவர் வந்து ஒரு சிறந்த இங்க ஏங்க அவர் ஒரு சிறந்த ஸ்காலருங்க, அவர் ஒரு சிறந்த ஞானி, அறிவாளி எப்படின்னு வச்சுக்கோங்க.
ஆமா, அவர் W H O உடைய ஏஜென்ட் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வந்ததுல
நல்ல அரசியல்வாதி இல்லைல்ல. அந்த அடிப்படையில் தான் ட்ரம்புக்கு பொருந்தும். ஒரு ஒரு செனட்டரா அவர் ஆகல, ஒரு ஒரு ஆளுநரா அவர் பதவி வகிக்கல, ஒரு மேயரா அந்த பகுதியிலிருந்து ஒரு பணியாற்றல. எடுத்தோடனே ஒரு பணக்காரனை இப்போ வந்து இப்போ ரிலையன்ஸ் அம்பானியை கொண்டு வந்து பிஎம் வச்சுட்டேன்னு வைங்க, அப்போ அந்த இந்தியாவே அப்படி ஒரு நிறுவனமாக தான் நடத்துவார். அது எவ்வளவு பெரிய டேஞ்சர் உங்களுக்கு. இப்போ இன்னைக்கு அந்த அடிப்படையில தான் ஒவ்வொரு சட்டங்களும் வருது. இப்போ ஒரு கார்பரேட் நிறுவன அதிபர் என்ன செய்வார்? செலவை குறைக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவார், ஆளை தூக்குவார், திரும்பி வேலைக்கு வேணுமா வேணாமா நீ நின்றுப்பாம்பாரு, ஏ இந்த இந்த நாலு பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணிடும்பாரு, ஏ இந்த நிறுவனம் வேணாப்பா புதுசாக ஒன்று ஆரம்பிப்பாரு.
சம்பளத்தை குறைப்பாரு, திரும்பி நாளையிலேருந்து நின்றுப்பான்ருவாரு.
யாரை கேட்கணும்? உங்களுக்கு வந்து அடிப்படையில் மக்களுக்கு பாதிக்குமா, லேபருக்கு பாதிக்குமா, அவன் குடும்பம் தெருவில் நிற்குமா, அதை பற்றிலாம் யோசிக்க மாட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து ஒரு அதிபராக வந்து உட்கார்ந்தால், அது அமெரிக்காவுடைய அதிபராக இருந்தால் அது உலகத்தையும் பாதிக்குது. அதான் சிக்கல் இப்போ. அது இப்போ
சரி, இப்ப இந்தியா பெரிய லெவல்ல அமெரிக்காவை நம்பி இருக்க நம்பி இருக்க நிறைய படிச்சவனுடைய கனவு america தான். america america அமெரிக்கான்னு இருக்கிறான். இப்ப நம்ம modi எதுவும் பேசி அதை தடுத்துருவார்ல, இந்த மாதிரிலாம் போடாதீங்க, இந்தியர்கள் வர்றது பாதிக்கப்படுது அப்படின்னு தடுத்துருவார்ல.
ஏங்க என்னத்தை தடுத்துட்டாரு இது வரைக்கும்? நான் என்ன கேட்கிறேன், அதான் சொல்றேன், என்ன தடுத்துட்டாரு?
இதுவரை தடுத்ததை சொல்லி இப்ப நான் சொல்றேங்கிறீங்களா?
உங்களுக்கு வந்து அங்க வந்து இல்லீகல் இமிகிரண்டான்னு சொல்லி கையை காலை கட்டி கொண்டு வந்தாங்க, அதை தடுத்துட்டாரா நான் கேட்கிறேன்.
ஆமா.
இரண்டாவது டாக்ஸ் போட்டாங்க, அதை தடுத்துட்டாரா? மூன்றாவது இந்த விசாவுக்கு வந்து இவ்வளவு டெபாசிட் கட்டணும், கிட்டத்தட்ட எத்தனை கோடி கட்டணும், அதை தடுத்துட்டாரா? குறைந்தபட்சம் இந்தியா இங்கிருந்து போன ஒரு ஆறு ஏழு கோடி இந்தியர்கள் அங்க வந்து குடியுரிமை பெற்றிருக்காங்களே, அவங்களுடைய நலன் சார்ந்த பல்வேறு நலனுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வராங்களே, அதை தடுத்துட்டாரா? தடுக்கல.
இவ்வளவு ஏங்க அங்க ஒரு அனுமான் சிலையை வைக்க கூடாதுன்னு பிரச்சனை பண்ணி அதை கூட எதிர்த்து கண்டன அறிக்கை இல்ல.
ஏங்க அபு அபுதாபியில வந்து மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்டுறான், அபுதாபியில் போய் கோயிலை கட்டுறான்,
கோயில் கட்ட முடியுது. அது முஸ்லீம், அது முஸ்லிம் நாடு என்று அறிவிக்கப்பட்ட நாடு, அங்க போயிடுறாங்க.
அங்க கோயில் கட்டுறான். ஆனா என் நண்பன் ஹவுடி modi அப்படின்னு அவன் சொல்றான், நமஸ்தே trump, இப்படிலாம்
ஆனா trump கட்சிக்காரன் ஒருத்தன் அதை பத்தி அவ்வளவு கேவலமா சொல்றான், இது இப்படி பண்ணுங்கிறாங்க. இங்க இருக்க விஸ்வ இந்து பரிஷத்து எதுவுமே
வாய் திறக்கல, வாய் திறக்கல. அப்ப அதை தடுக்க முடியல. நான் என்ன சொல்றேன், இன்னொரு விஷயம், எதையுமே தடுக்க முடியாது.
இன்னைக்கு கூட பாகிஸ்தான் அதிபர் பிரதமர் இந்த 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 போர் நிறுத்தத்துக்கு காரணம் trump தான் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாரு. அதை trump ஆமோதிக்கிறாரு. அதை கூட இங்க நின்று திருப்பி மறுபடியும் தடுக்க முடியல, எதையுமே தடுக்க முடியல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல், அப்ப இப்படிப்பட்ட ஒரு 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 கேலிக்கூத்தான அதிபர் அங்க இருக்காரு. காரணம் இதுதான். இன்னைக்கு மற்றவர்களை விட அமெரிக்க மக்கள் ட்ரம்பை வெறுக்கிறார்கள், அதுதான் முக்கியம். இவனை போய் கொண்டாந்துட்டோமே அப்படின்னு வெறுக்கிறார்கள். இன்னைக்கு மேயர் தேர்தலுடைய அந்த ரிஃப்ளெக்ஷன் அதுதான். அதனால இன்னைக்கு trump கொடுத்த ஸ்டேட்மெண்ட், நான் விவேக் ராமசாமியை ஆதரிக்கிறேன். அவர் வந்து அவர் அப்ப அவர் இல்லீகல் இமிகிரண்ட் இல்லையா? இப்ப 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 வந்து ஜொஹ்ரான் மம்தானி ஒரு இல்லீகல் இமிகிரண்ட், ஒரு இல்லீகல் இமிகிரண்ட் நியூயார்க்கை ஆள்வதா
விவேக் ராமசாமி trump ஆதரவாளரா
முன்னாடி கிடையாது.
இப்ப?
இப்ப இப்ப ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து போட்டியிட்டவர் சுயேட்சையா.
ம்
ஆனா இன்னைக்கு வந்து ஆளுநரா போட்டியிடுற ஒரு இடத்துல trump ஆதரவு கொடுக்குறாரு. என் ஆதரவாளர் தான், என்கிட்ட ஆதரவு வாங்கிட்டாரு. அவர் சொன்ன வார்த்தை, நான் ஆதரவு கொடுத்துட்டேன். விவேக் ராமசாமி நான் கொஞ்சம் நல்லா அறிவாளியா இருக்காரு, நீங்க ஆதரவு. அப்ப அவர் இல்லீகல் இமிகிரண்ட் இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. எனக்கு ஆதரவு கொடுத்துட்டேன், நான் ஆதரவு கொடுக்காதவன் தான் இல்லீகல் இமிகிரண்ட், ஆதரவு கொடுத்து விட்டால் அவன் நல்லவன். இதுதான் ட்ரம்புடைய ஸ்டைல். ஆனா என்னன்னா, எனக்கு இந்த இவருடைய செய்தி தொடர்பாளர் சொன்ன செய்தி தான் எனக்கு வந்து ஒரு சிரிப்பையும் வியப்பையும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. தயவு செய்து ட்ரம்புடைய மனநிலையை கெடுக்காதீர்கள், அவரை பேலன்ஸ்டா வச்சுக்குங்க. இன்னும் நாலு வருஷம் நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் தான்.
இப்ப நமக்கு சரி விடுங்க, அவர் மனநிலை பாதிக்கப்பட்டாரு அப்படிங்கிற விஷயம் நாலு வருஷமா எல்லாருக்கும் தெரியுதுங்க. இப்ப நம்ம மாதிரி போற வளர்ந்து வரக்கூடிய அமெரிக்காவை நம்பி படிச்சுட்டு போறவங்களுக்கு தானே பாதிப்பு. இப்ப modi என்ன செய்ய போறாரு நம்மளை காப்பாத்த?
நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறாங்க. ஐயோ, அவனே ஒரு சரியில்லாத ஆளு, பார்த்து நடந்துக்குங்க. ஜெய்சங்கருக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான்
இப்ப இது இந்தியாவுக்கு ஒரு வார்னிங் மாதிரி தான். ஜெய்சங்கர் எல்லாருக்கும் ஒரு வார்னிங் மாதிரி தான்.
கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க.
ஏதோ முதல் தடவை கொடுக்குற மாதிரி சொல்றீங்கிறீங்களா?
என்ன என்ன முடிவு பண்றாங்கன்னா, trump என்ன கொடுத்தாலும் அது பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். இப்ப இங்க இருக்கின்ற தூதரகம் வந்து உறவு அப்படித்தான் இருக்கு, எது கொடுத்தாலும் எடுத்துக்க வேண்டாம். அவர் இப்படி சொல்லுவாருங்க, நாளைக்கு வந்து ஏய் தெரியாம சொல்லிட்டேன்டா வாடா அப்படிங்கிற மாதிரி தான். அவர் அப்படித்தான், நான் என்னை பத்தி தெரியாதா உனக்கு, நான் இப்படித்தானே பேசுவேன், அதுக்கப்புறம் நான் கையில க உன் தோளில் கையை போட்டு நான் உன்னை கூட்டிட்டு போய் டீ வாங்கி கொடுக்க மாட்டேனா, அப்படி அந்த மாதிரி தான் இப்போ ஒரு ஒரு வெளிநாட்டு கொள்கையை அமெரிக்காவோடு இந்தியா வைத்துக் கொண்டிருக்கிறது. எதையும் சீரியஸா எடுத்துக்கல. அமெரிக்கா செய்கின்ற எந்த விஷயத்தையும் சீரியஸா எடுக்கல. இன்னொரு விஷயம் தெரியுமா, இப்போ இன்னைக்கு சைனாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன ஒப்பந்தம் உங்களுக்கு தெரியும்? அரிய வகை அந்த கனிமங்களை எடுக்கணும்னு.
கனிமங்கள்
அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே இன்னைக்கு பாகிஸ்தானோட ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அரிய வகை கனிமங்களை பாகிஸ்தானில் எடுக்கலாம், ஏன்னா சைனா பக்கத்துல இருக்கு, அதுக்கு இவன் ஆமான் இருக்கான். இப்போ அந்த வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. டே ஒரு வருஷம் தான் டைம், அதுக்குள்ள நமக்கு வந்து தேவையானதை பாகிஸ்தானில் எடுத்துடணும். இந்தியாவையும் நம்ப முடியாது. இந்தியாவை சொல்லி பார்த்தோம், நம்ம ஆமா இல்லை ஆ அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆமான்னு சொல்ல மாட்டேன்றான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்றான். பாகிஸ்தான்காரன் ஆமான்னு சொல்லிட்டான். நீங்க அண்ணே நீங்க வாங்க அண்ணே எடுத்துக்கங்கன்னு, நம்ம பாகிஸ்தானை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு இடத்துக்கு வர்றாங்க. இது என்னன்னா, நமக்கு எங்கெல்லாம் போனாலும் முட்டுச்சந்தா இருக்கு, பிரச்சனையா இருக்கு. அப்போ வந்து நம்ம வந்து நம்ம வலிமையை காண்பிப்பதற்கு இனிமேல் நம்ம வேற மாதிரி தான் இருக்கணும். அப்போ மற்ற உலக நாடுகளை நாம் வந்து எரிச்சல் படுத்திக்கிட்டே இருக்கணும், இது தேவையில்லாத இது ஒத்துக்க கூடாது. இப்படி ஒரு மனநிலையில் வந்து ஒரு ஒரு சமமான சமமான மலை நிலையற்ற ஒரு இடத்துல அமெரிக்க ஜனாதிபதி இருப்பது என்பது அமெரிக்காவிலையும் பிரச்சனை, உலக நாடுகளுக்கும் பிரச்சனை. அதனால இன்னைக்கு ட்ரம்ப்புடைய எந்த பேச்சையும் எந்த நாட்டு தலைவர்களும் பெரிய அளவில் எடுத்துக்கிறது இல்லை. அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. கொலம்பியா அதிபரே இன்னைக்கு சொன்ன வார்த்தைகள் முக்கியமானது. கொலம்பியா அதிபர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு விசாவை கேன்சல் பண்ணிட்டாங்க, நீங்க அமெரிக்காவுக்கே போகக்கூடாதாமே, உங்களை வந்து பிடிவாரன் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு. அதுக்கு அதுக்கு கொலம்பியா அதிபர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பெட்ரோ, அவர் பேர் பெட்ரோ. ஏங்க நல்லவன், அதாவது நல்லவங்க சொல்றதை கேட்டுன்னு கேளுங்க, பைத்தியக்காரன் சொல்றவெல்லாம் கேட்டு எனக்கு வந்து மைக்கை நீட்டாதீங்க. அப்ப இந்த இதே வார்த்தையை சொல்லியிருக்காரு.
அப்படியே சொல்லிட்டாரு.
அதாவது நல்ல மனநிலையில் உள்ளவன் சொன்னதை என்கிட்ட கேளுங்க, பைத்தியக்காரன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. அதனால வந்து இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை. trump ட்ரம்புக்குத்தான் மனநிலை மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதே தவிர அவர் சொல்ற வார்த்தைகளை நாங்கள் எந்த விதத்திலையும் நாங்கள் வந்து கன்சிடர் பண்ண போறதில்லை.
கண்டிப்பா.
இது வந்து மற்ற நா எல்லா நாட்டு தலைவர்களுடைய மனநிலையா இருக்கு.
ம்.
நம்ம அதை வந்து ஒரு வருத்தத்தோட தான் பதிவு பண்றோம்.
ம்.
இது வந்து நம்ம சும்மா போற போக்குல பதிவு பண்ணல. இப்போ ஒரு அமெரிக்க அதிபரை பற்றிய புரிதல் ஒண்ணு, அவரை பிடிக்காதவங்க நேரடியாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அல்லது நம்மை போன்ற நாடுகள் வந்து ஒரு ஒரு பேலன்ஸ்டா, அந்த கெரோலின் சொன்ன மாதிரி, வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் சொன்ன மாதிரி நம்மளும் பேலன்ஸ்டா இருக்கும். அவருடைய செய்கையில அவருடைய விஷயத்துல பேலன்ஸ்டா இருக்கும். அவரை பத்தி நம்ம தப்பாகவும் சொல்றது இல்லை, அவர் விஷயத்தை சீரியஸாகவும் எடுத்துக்கிறது இல்லை, அதே நேரத்தில் அவரை நம்ம விட்டு கொடுக்கறதும் இல்லை.
ம்.
இது நம்ம உறவினர்களை எப்படி பண்ணி கொண்டு போவோம், அந்த மாதிரி நம்ம கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி modi மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ வார்னிங் கொடுத்தாலும் அவரை மெயின்டைன் பண்ணிக்கிறாரு.
அதை கண்டுக்க வேணாப்பா, பேசு பேசி பேசிக்கோ, பார்த்துக்கோ பார்த்துக்கலாம்னு சொல்லிக்கோ, ஏ பார்த்துக்கலாம்ப்பா, அதை அப்படி அப்படி பிரச்சனையை முடிப்பா, சுமூகமாக முடிப்பா, பேசி தீர்த்துக்கப்பா.
ஒரு ஃபோன் போடுப்பா ஜெய்சங்கர் என்னன்னு பார்த்துக்கலாம், அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ட்ரம்பினுடைய தொடர்ச்சியான நடவடிக்கை இது எந்த அளவுக்கு இந்தியாவை பாதிக்கும், அப்படி பாதித்தாலும் இந்தியா என்ன செய்ய முடியும், மற்ற நாடுகள் எப்படி அணுகுது, அவருடைய இந்த செயல்பாடுகளுக்கும் மம்தானி வெற்றிக்கும் உள்ள தொடர்ச்சி என்ன போன்ற பல்வேறு நுட்பமான புள்ளிகளை தொட்டு இந்த நேர்காணலை நல்லா பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.